வால் மிளகு வால் மிளகு இதெல்லாம் ஒன்றா அரைச்சி இந்த பருவுலையோ அந்த கொப்பளை மேலேயோ நம்ம வந்து தடவி அவங்களா வந்து உடஞ்சி அந்த கட்டியானது வெளியே வந்துடும். அவ்வளோ வல்லமை இருக்குது. இப்போ நீர்க்கட்டு, முழங்கால் வீக்கம், கையால் வீக்கம், பிடிபட்டது அனைத்துக்குமே வந்து இதை வந்து பயன்படுத்தலாம், நிவர்த்தி ஆகும். ஆமாம், நல்ல எண்ணெயில் சுத்த தூய நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்பை எண்ணெய், வேப்ப எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய்களில் வந்து இவங்களை வந்து இந்த இலையை பறித்து விராலி இலை, வேப்ப இலை, வேப்ப வேப்ப இலை, இந்த மாதிரி இந்த நாலு வகையான ஐந்து வகையான இலைகளை பறித்து நம்ம எண்ணெய் விட்டு காய்ச்சி சரியான பக்குவத்தில் அது காய்ச்சி எடுக்கணும். ஆமாம், இந்த எண்ணெயில் போடும்போது வதக்கும்போது இந்த நீர், இந்த இலையோட நீரானது அந்த எண்ணெயில் வந்து இறங்கும்போது இலை கருக விடாமல் பக்குவமாக வந்து இறக்கி ஆற வச்சு அதை வடிகட்டி நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். ஆனால் இப்போ எல்லா பேரும் பதிவு எல்லாம் பற்றி போடுறாங்க. எப்படி போடுறாங்கன்னா, முதல் இரும்பு சம்மந்தப்பட்ட லோகத்தால் வந்து மூலிகைகளை வச்சு நம்ம ரசவாதம் பண்ணுறதோ, ஒரு சாறு நீர் சாறு இறக்குறதோ, இது இறக்கணும்னா முக்கால்வாசி வேலை செய்யாது, பலன் அளிக்காது. ஆமாம், மண்பாண்டத்தில் மண்பாண்ட மண்பாண்டத்தால் ஆன பொருள்கள் மூலியமாக தான் இந்த மூலிகைகளை வந்து நம்ம பயன்படுத்தணுமே தவிர மற்ற லோகத்தால் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னா முழுமை சக்தி வந்து வேலை செய்யாது. ஆமாம், ஏன்னா முறிச்சிடும், முறிச்சு போயிடும். ஆமாம், அந்த சக்தியை வந்து முறிச்சிடும். அதனால் வந்து மண்பாண்டத்தால் மண்சட்டி இந்த மாதிரி இதில் அதில் வந்து நீங்கள் எண்ணெய் வச்சு வச்சுக்கோங்க. ஆமாம், இதுதான் வந்து தூய்மையாக இருக்கும். நல்லாவும் உங்களுக்கு வந்து எதை நினைச்சு நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அது வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து நிவர்த்தி ஆகும். ஹரி ஓம் நமச்சிவாயா. இதுதான் விராலி மூலி. ஆமாம், அது வந்து விராலி மூலியை இலைகளை வச்சு நீங்களும் வந்து பறித்து பயன்படுத்தி உங்கள் தேகத்தில் நரம்பு வாதம், முழங்கால் வீக்கம், நீர்க்கட்டு, இடுப்பு பிடி, இடுப்பு அனைத்து விதமான பிடிப்புகளுக்குமே இந்த எண்ணெயை வந்து இந்த பிடிபட்ட இடத்துல நம்ம மேல் பூச்சா இந்த மேல் பூச்சாவும் பூசலாம், இந்த சாறு எடுத்து உள்ளேயுமும் அருந்தலாம். அது வந்து முறையாக வந்து நீங்கள் வந்து அறிஞ்சிக்கிட்ட பிறகு தான் அதை வந்து உள் பார்த்தீங்கன்னா இங்கே எண்ணற்ற பேர் இருக்குது. கள்ளி கல் விராலி, கல் கல் விராலி. ஆமாம், இவங்களுக்கு பேர்கள்லாம் இருக்குது. ஏன் கல் விராலி அப்படின்னு பேர் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, கல் எப்படி கெட்டியாக கெட்டியாக உறுதியாக இருக்கோ அது போல் இந்த இந்த விராலி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லை போலவே இந்த குச்சிகளாகட்டும் வேர்களாகட்டும் கெட்டியாக இருக்கும், கெட்டியாக இருக்கும். அதனால தான் இவங்களுக்கு கிராம பகுதிகளில் கல் விராலி அப்படின்னு அழைப்பாங்க. கல் விராலி என்று அழைப்பாங்க இவங்களை. ஆமாம், இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா பச்சையே பச்சையே நீ தீ பத்தும், பச்சையிலே இதை வந்து நம்ம விறகுக்கு வந்து பயன்படுத்தலாம். பச்சையில் எரியக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குது. ஆமாம், சில விறகுகள்லாம் பச்சையில் எரிய எரியக்கூடிய மரக்கிளைகள் எண்ணற்ற ஏராளம் இருக்குது. அதில் வகையான சார்ந்ததான் இவங்களும். ஆமாம், இவங்க இலையில இருந்து இந்த ஆம்பு இதெல்லாம் வரையினா பச்சையிலேயே எரியும், பச்சையிலே இது எரிவாங்க. அவ்வளோ ஒரு தன்மை இருக்குது. ஆமாம், இந்த முடக்கவாதங்களுக்கு ரசவாதங்களுக்கு குப்பளங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். ஆமாம், இப்போ முடக்கவாதம் இதே என்ன ஒரு நல்லெண்ணெய் இட்டு நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் இட்டு நல்லெண்ணெய் சுத்தமான தே நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இழுப்பெண்ணெய், இந்த மாதிரி நெய்யில் கூட இதை வந்து காய்ச்சலாம். ஆமாம், நெய்யில் கூட காய்ச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வசதி இருக்கிறவங்க நெய்யில் காய்ச்சிக்கலாம், ரொம்ப சிறப்பு. இல்லாதவங்க எண்ணெய் மூலியமாக இதை வந்து எண்ணெய் காய்ச்சி வச்சுக்கலாம். ஆமாம், இந்த இலைக்கு வந்து இந்த மூலிகைக்கு அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உண்டது, தெய்வீக ஆற்றலும் உண்டு, ஆற்றலும் உள்ளது, ஆற்றலும் கொண்டது இது. ஏன் தெய்வீக ஆற்றல்னு எல்லா விருட்சங்களுமே எல்லாருமே தெய்வ சக்தி நிறைஞ்சதான். இது தெய்வத்துக்கு வந்து அதிகம் பயன்படுத்துவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, கிராமப்புறங்களில் மலை கிராம புறங்களில் மலைக்குள்ளேயோ இல்லை மலை சார்ந்து இருக்கிற கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு திருவிழா தெய்வத்துக்கு ஒரு திருவிழா திருவிழா போல கொள்ளும் போது அந்த பண்டிகை அந்த திருவிழா நாட்களில் இந்த இந்த விராலி கள்ளி விராலி மூலிய இலைகளை இதை வச்சு தோரணம் கட்டுவாங்க. இந்த இலை நொச்சி இலை நொச்சி நொச்சி இலை எல்லாம் பிடுங்கி அந்த அழகு தோரணங்கள் வந்து கட்டுவாங்க. ஏன் அப்படின்னா இது ஒரு மனம் அப்படி இருக்கும். நொச்சி இலை இந்த விராலி இலைக்கு மனம் அப்படி ஒரு மனம் இருக்குது. அப்போ ரெண்டு மூணு நாள் ஒரு வாரம் ஆகும்போது வாடி போகிற தருணத்தில் இருக்கும்போது அந்தனுடைய இதனுடைய அந்த சுவாச காற்று நம்ம உள்ள அந்த பந்தலுக்கு உள்ள இந்த தோரணத்துக்கு உள்ள இருந்து நம்ம சுவாசிக்கும் போது இயற்கையிலே வந்து சுவாசி மூலியமாக சில நோய் சக்தி நோய் எதிர்ப்பு சக்திகளை நம்மளுக்கு கொடுக்குது. நோய்களை அகற்றக்கூடிய தன்மை இந்த விராலி மூலிக்கு இருக்கப்பா, இந்த விராலி மூலிக்கு இருக்கப்பா. அதனால தான் நம்ம முந்தைய காலத்தில் பண்டைய காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் சித்தர்கள்லாம் இதை பயன்படுத்தினாங்க. நம்ம ரசவாதம் இதுக்கு பயன்படுது, பயன்படுத்துகிறோம். ஆமாம், அதே போல் தங்க தங்க ரசவாதம் கொடுக்கறதுக்கு இதை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஆமாம், பச்சையிலேயே தீயிட்டுனா எரியும், சார்தன்மை கம்மியாக வரும். இது நிரண்ட நிலை தாவர வகையை சார்ந்ததான். நீர் நீர் இருக்கோ நீர் இல்லையோ அனைத்திலுமே இவங்க உயிர் வாழ்வாங்க. அவ்வளோ தன்மையை கொண்டது. இவங்க பட்டை வேறு இலை இலை கொம்புகள் வேர் பட்டைகள் அனைத்துமே மருந்துக்கு பயன்படுது, பயன்படுத்துகிறோம், பயன்படுத்துகிறாங்க. ஆமாம், இதெல்லாம் வந்து அழிந்து அழிந்து வர தாவர வகையை சார்ந்ததான், அழிந்து போன தாவர வகையான சார்ந்ததான். முந்தியெல்லாம் இந்த குன்று எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குன்று மலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குன்றெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூலி விருட்சம் தான் அதிகமாக இருக்கும். இப்போ விராலி மலை அப்படின்றோம். ஏன் விராலி மலை அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, விராலி மலை இந்த மூலிகைகளை வச்சு தான் அந்த பேரே வந்தது, விராலி மலை அப்படின்னு. விராலி இந்த மூலிகை வந்து அதிகமாக இருக்கும், அதிகமாக வந்து காணக்கூடிய இடம். நாம் இப்பெல்லாம் அழிஞ்சு போச்சு எல்லாம், இந்த இனமெல்லாம் பூரா அழிஞ்சுக்கிட்டு வருது. அங்கே ஆங்காங்கே ஆங்காங்கே இந்த ஒன்று ரெண்டு இருக்குது, பூரா அழிஞ்சு போச்சு. ஆமாம், இந்த இனத்தெல்லாம் பாதுகாக்கணும். ஆமாம், நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. இது சித்தர் முகான்கள்லாம் இப்போ நமச்சிவாயம் கொடுத்தா அரும்பருந்து மூலிகை மருந்தப்பா. இதெல்லாம் எல்லாம் வந்து இயற்கையிலே பயன்படுத்துங்க, காக்கப்படணும். பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்சி போகிற மாதிரியே அப்படியே இருக்கும். இப்போ பூக்கள் வந்து இல்லை இதில். ஆமாம், பூக்கள் வந்து இல்லை. ஆமாம், இந்த இலையெல்லாம் பழுத்த, எல்லாம் பழுத்த இலைகள் பார்த்தீங்கன்னா காஞ்சி போகிற மாதிரியே அப்படியே இருக்கும். இப்போ பூக்கள் வந்து இல்லை இதில். ஆமாம், பூக்கள் வந்து இல்லை. ஆமாம், இந்த இலையெல்லாம் பழுத்த, எல்லாம் பழுத்த இலைகள் முதிர்ந்துருச்சு. எல்லாம் வந்து இது வந்து இங்கே பயன்படுத்திக்கிங்க. ஆமாம், அதே போல் இந்த எண்ணெயெல்லாம் காய்ச்சிரோம்ல, எண்ணெய் அதாவது மூட்டு வாதம், முழங்கால் வீக்கம், கைகால் வீக்கம் அனைத்துக்குமே இதை வந்து பயன்படுத்தலாம். விராலி இலை, விராலி இலை, முடக்கத்தான் இலை, விராலி இலை, முடக்கத்தான் இலை, நல்லெண்ணெய்யோ தேங்காய் எண்ணெய்யோ இல்லை இது பண்ணியோ நெய்யோ. ஆமாம், அப்புறம் தும்பை, பெருந்தும்பை, பெருந்தும்பை இலை, நொச்சி இலை, தைல இலை, தைல இலை, சிறிய நங்கையோ இல்லை பெரிய நங்கையோ இலை, ஆடாதோட இலை, வாகரக்காய்ச்சி இலை, வேப்பம்பூவு, வேப்பம்பூவு, வெள்ளை அருகு, வெள்ளை அருகு, இத்தனையும் பிடுங்கி தேவைக்கேற்ப, தேவைக்கேற்பனா எண்ணெய்க்கேற்ப, ஆமாம், தேவைக்கு எண்ணெய்க்கேற்ப நீங்கள் பிடுங்கி இதை வந்து நல்லா வதக்கிக்கிங்க, நல்லா வதக்கிக்கிங்க. ஆமாம், சாம்பிராணி இருந்தால் பால் சாம்பிராணி அது கூட போட்டுக்குங்க. பால் சாம்பிராணி, ஆமாம், பால் சாம்பிராணி அதை கூட போட்டுக்குங்க. இதையெல்லாம் போட்டு கருக விடக்கூடாது. ஒரு மூலிகை கருக விட்டீங்கனாக்க அது பலன் அளிக்காது. கருக விடாமல் இதமாக அப்படியே இறக்கணும். அது மண்பாண்டத்தில் எண்ணெய் இந்த சூரணம் காய்ச்சணும். இல்லை என்றால் அது வேஸ்ட், பலன் அளிக்காது. ஆமாம், அதனால் வந்து இதை வந்து மண்பாண்டத்தில் காய்ச்சி பயன்படுத்துங்க. எல்லா சிவசக்தி சொந்தங்களும் இன்புற்று வாழணும். ஹரி ஓம் நமச்சிவாய, ஹரி ஓம் நமச்சிவாய, ஹரி ஓம் நமச்சிவாய, சிவாய, ஓம் நமச்சிவாயா.